Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் செவர்லெட் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். செவரோலெட்டுடைய க்ரூஸ் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் வந்து 2010 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 1,40,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. சன்ரூஃபோட வர்ற வண்டி தாங்க. இந்த மாடலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் எண்டு மாடலாக வந்து வரும். இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. 2010 மாடல் டீசல் தாங்க. இந்த காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,30,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. TN 22 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. செவர்லெட்டுடைய க்ரூஸ் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.